நின்றுட்டே பண்ணுற சமையல். ம், இப்போ என்ன சமையல்?
சோறு பூசணிக்காய் வணக்கம்.
பூசணிக்காய் வணக்கிறது.
பூசணிக்காய் வெந்துட்டு இருக்குது, வணக்கிறது அப்படியே.
ம் ம்
ம்
ம் சூப்பர்.
ம்
சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது.
வெந்துட்டு இருக்குது.
Okay okay.
ம் உள்ள ரொம்ப உருக்கமா இருக்குது, நிக்கவே முடியல.
ஆ. ம் ஆ.
அதனால கேஸ் எடுத்துட்டு வந்து பேடு போட்டு விட்டு நிற்கிறோம். ஆனாலும் தாவ மாட்டேங்குது.
ம்
அப்படியே லேசா வச்சு விட்டுட்டானே நின்றுட்டேன், இங்கேயே செஞ்சுக்கலாம்ட்டு.
ம் ம்
சூப்பரா இருக்குதா பாருங்க.
சூப்பராக இருக்குது. ம், நல்ல வாசனை.
ம் பூசணிக்காய்
ம், டேஸ்ட் எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
ம்
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
ம்
கார சாரமா வச்சுக்கிறேன்.
ம் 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 ம்
இனிப்பு காரம் எல்லாம் கலந்து சூப்பரா போட்டு எடுக்கலாம்னு நினைச்சிருந்தா எடுக்க முடியல.
ம்
நீங்க மேய்ச்சல் போனதுனால எடுக்க முடியல.
ம் அதான் சின்ன வீடியோ ஷார்ட்ஸுக்கு எடுத்தாச்சு.
சின்ன வீடியோவா. எப்படி இதை செய்யறதுக்குள்ளாராவது வந்தீங்களே.
ம் ம்
ஆ ஓகே.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் சூடாக இருக்குது.
சூடாகுதா? ஐயோ ரொம்ப சுடும்.
ம்,
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது. ம்
சூப்பராக இருக்குதா? பாருங்க என்ன கலராக இருக்குது.
ம்
பழம் சூப்பராக கலராக இருக்குது.
ம்
சூப்பராக வந்துருச்சா?
சூப்பராக வந்துடுச்சு.
ம் இறக்கிடலாம்.
ம் ம்
ம் ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஓகே. ம்.
பாய்.